தூத்துக்குடியில் வெள்ளம் ஃப்ளட் வந்து இன்னும் வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கலை வர வரும் கொடுக்கக்கூடிய நிதி தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னென்னவெல்லாம் தமிழகத்திற்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்டியலை கொடுத்துருக்காங்க இது மட்டும் இல்ல நாளைக்கு அவங்க தூத்துக்குடியும் அட்மினிஸ்ட்ரேஷனோட போய் மத்திய அரசினுடைய நிபுணர் குழுவை மாநில அரசு கேட்காமலேயே உடனடியாக அமைத்து அந்த குழுவும் வந்து தங்களோட ஆய்வறிக்கை வந்து கொடுக்கறதுக்காக மத்திய அரசு வெயிட் பண்ணுது இவங்க முதல் கட்டமாக பேரிடர் நிதியிலிருந்து அந்த தொகையும் கொடுத்துருக்காங்க இது மாநிலத்தோட பங்களிப்பு மத்திய பங்களிப்பு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வந்து மக்கள் பாதிப்புக்கு உள்ளானதுக்கு அப்புறம் அரசாங்கம் மத்திய அரசின் மீது பழி போடுவதுதான் வேலை என்று அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் இவ்வளவு தூரம் தேசிய பேரிடர் நிவாரண குழு அங்க வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சுட்டு சாப்பாடு முதல் கொண்டு அங்க வந்து மத்திய அரசாங்கனுடைய படைகள் தான் தூத்துக்குடி மாநகரத்துக்கு உதவிகரமா இருந்திருக்கு ஆனா மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்யக்கூடிய மாநில அரசு நீங்க இவ்வளவு பெரிய துயர் நடந்துட்டு இருக்கும் போது கூட்டணி பேச்சுவார்த்தையில் டெல்லியில் இருந்தவங்க நீங்க அமைச்சர் அனுப்பணும் எம்எல்ஏ அனுப்பணும்னு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லலாம் ஆனால் தேசிய பேரிடர் குழு வந்து அங்க வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த அளவுக்கு அங்க மக்கள் உதவி பண்ணிருக்காங்கன்னு களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க அதனால் இந்த பண அரசியலை விட்டுவிட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சனைகளுக்கு அவர்களுடைய துயரங்களுக்கு முதல்ல நீங்க பதில் கொடுங்க நிதி பேரிடர் காலத்துல கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க வேண்டிய குற்றச்சாட்டு

நாத சொன்ன மாதிரி மாநில அரசு கோரிக்கை விடுக்காமலேயே மத்திய அரசு குழுவை அமைத்தது மதிஞ்சி வெச்சது மத்திய உள்துறை நீங்க ராணுவ துறையுடைய ஹெலிகாப்டர் நேவியோட ஹெலிகாப்டர் ஃபுட்டு பேட்டரியலோட சேர்த்து அங்க கொடுத்தது மத்திய அரசினுடைய குழு இதனால மாநில அரசு வந்து நீங்க வந்து எதுவுமே பண்ணல நாங்க தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்ல வரல ஆனா தமிழகத்தினுடைய இந்த பிரச்சனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உடனடி தீர்வை கொடுத்து மத்திய அரசு நீங்க எப்படி பேசுறீங்க புதுவெளியில வந்து ஒரு பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சர் எப்படி பேசுறீங்க உங்களோட பேச்சுக்கள் எப்படி இருக்கு நீங்க இணக்கமா செயல்பட்டு மக்களோட கஷ்டத்தை குறைக்க போறீங்களா இல்ல உங்களோட ஈகோ பிரச்சனையில மக்களை வந்து துயர்படுத்த போறீங்களா எது உங்களுக்கு முக்கியம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க திருமாவளவன் சொல்றாரு திருமலா சீதாராமன் வந்து பிரதமர் மாதிரியே செயல்படாரு அவருக்கு பிரதமருடைய ஆசை வந்துடுச்சு அப்படிங்கிறாரு நீங்க அதை பத்தி எப்படி சொல்றீங்க பிறந்தவனவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுடைய கட்சியில்தான் குஜராத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பிரதமராயிருக்கிறார் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக்கி அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சியில்தான் யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு வேலை பண்ணிட்டு இருக்கோம் ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே ஒரு பெரிய கட்சி நான் அவருக்கு நேரடியாக ஒன்று ஒன்று கேட்குறேன் திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு கூட்டணி வச்சிருக்காரு அவர் கூட்டணி வச்சிருக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலிடத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒத்துக்கொள்ளுமா குறைஞ்சபட்ச கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளுமான்னு அவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க பாக்க ஆனா எங்களால சொல்ல முடியுங்க எங்களால முதலமைச்சர்களை கொண்டு வர முடியும் ஜனாதிபதி கொண்டு வர முடியும் எங்களால முடியும் மேடம் முதலமைச்சரை நைட்ல இரவு நேரத்தில் சந்தித்த பிரதமருடைய பொறுப்பற்ற தன்மையின் வைகோட விமர்சனம் பாக்கறீங்களா நீங்க முதலமைச்சர் வந்து போறாரு அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக போறாரா இல்ல இந்த கூட்டணி கட்சியோட கூட்டத்துக்கு போறாரு போகும்போது புயல் வெள்ளம் வருது அவரையும் நேரத்துல சந்திக்க ஆனாலும் முதலமைச்சர் அதுவும் வந்து புயல் வெள்ளம் நடக்கும்போது நம்ம சந்திக்கணும்னு சந்திக்கிறாரு இதுல என்ன பொறுப்பற்ற தன்மையை பார்த்தார் அவர் பொறுப்பற்ற முறையில தமிழ்நாட்டை விட்டுட்டு டெல்லிக்கு ஓடி போய் கூட்டணி பேச்சுவார்த்தையில நடந்த கூட்டணி கட்சி தலைவரை விட்டுட்டு பார்த்த பிரதமரை கூட பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவாரா

திரு தயாநிதி மாறன் அவர்கள் அங்க வந்து கொஞ்சம் படிச்சிடுறாங்க இங்க வந்து டாய்லெட் கிளீன் பண்றாங்க அப்படிங்கிறது திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்கள் வட இந்திய மாநில மக்களை பற்றி அவர்கள் தரைக்குறைவாக பேசுவது இது முதல் முறை அல்ல பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவங்கள வந்து இதுக்கு முன்னால் ஒரு அமைச்சர் வந்து என்ன போடுறாங்க பான் போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக கிண்டல் பண்ணாரு அதுக்கப்புறம் அவங்களோட எம்பி கோமுத்ரா ஸ்டேட் அப்படின்னு பார்லிமெண்ட்ல பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு வந்தாரு இந்த மாதிரி தொடர்ச்சியாக மொழியை வைத்து மாநிலங்களுடைய பிராந்தியத்தை வைத்து இழிவுபடுத்துவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்களோட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் இப்போ கூட ரீசன்ட் மீட்டிங்ல ஹிந்தி தெரியாததுக்கு நிதிஷ்குமார் ஏதோ சொன்னதா சொல்றாங்க ஆனா அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ காரங்க ஹிந்தி தெரியலன்னு கேட்டதெல்லாம் ட்வீட் போடுற முதலமைச்சர் ஹிந்தி கூட்டணி கூட்டத்தில் நீங்க வந்து ஹிந்தி தெரியலன்னு சொல்லி நிதிஷ்குமார் அவரை பேசுறாங்கிற விஷயத்தை பத்தி வெளியிலேயே வரல ஏன் வரல

அவங்க தூத்துக்குடியில முன்னாடி வந்து ஒரு வேட்பாளரா நின்னவங்க அந்த மக்கள் வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்றதுக்காக அவங்களை கூப்பிட்டு இருக்கலாம் போயிருக்கலாம் மக்களோட துயர சொல்றதுல என்னங்க அரசியல் தேவை இருக்கு யாரு வேணுன்னாலும் சொல்லலாம் அப்படி பார்த்தா சினிமா டேரக்டர் சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க சினிமா டைரக்டர் வந்து அவர் ஊர் காரர் அவர் சொல்ல கூடாதா நாங்க அப்ப கவர்னர் அம்மா வந்து அந்த ஊர்ல நின்னவங்க எலெக்ஷன்ல அத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அவங்க சொல்ல கூடாதா நம்ம என்ன கூட லட்சம் அரிசி வேஸ்டி அனுப்பிச்சுட்டாங்க இப்பவும் வந்து பிஜேபி அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க இன்னும் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து கூட தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு உதவி பொருட்கள் வந்து அமைச்சர் வந்து இன்னும் பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நாளைக்கு வர மத்திய நிதியமைச்சர் அது வந்து உதயநிதி ஸ்டாலின் அழுத்தத்துக்காரன வராங்க அப்படிங்கிற உதயநிதி அவர்கள் தான் வந்து ஹெலிகாப்டர் அடிச்சாங்களா இங்க இருந்து புட் மெட்டீரியல் கொண்டு போய் ராணுவம் போட்டுதா என்ன பேச்சு

உள்ளூர் பொருட்களுக்கும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அது கொடுத்துருக்குது அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு கல்யாணங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் போய் ஏன்னா இப்ப நம்ம நிறைய பாக்குறோம் வெளிநாடுகளில் போயிட்டு கல்யாணம் பண்ணும்போது பணம் எல்லாம் வெளியில போகுது உள்ள இருக்கக்கூடிய நம்ம பகுதிகளிலயே நம்ம நாட்டிலயே அதை பண்ணுங்கன்னு சொல்றாரு மிக நிச்சயமாக அது வெற்றிகரமா மாறும் ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஜம்மு காஷ்மீர் மாதிரியான சுற்றுலா இடங்களுக்கு மக்களை வாங்கன்னு கூப்பிட்டாரு அவர் இதுக்கு முன்னால என்ன சொன்னாரு வெளிநாட்டுக்கு சுற்றுலா பயணம் போறவங்க வடகிழக்கு மாநிலங்களுக்கு போங்க வெளிநாடுகளை விட சிறப்பான இடங்கள் அங்க இருக்கு இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்களுடைய சுற்றுலா வருவாய் அப்படிங்கிறது பல மடங்கு மாறி இருக்கு ஸ்ரீநகருக்கு சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பல லட்சங்களாக மாறி இருக்கு இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு அதனால டெஸ்டினேஷன் வெட்டிங்கும் இந்தியாவில் நடத்தனக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் இதன் வாயிலாக நம்ம ஊர் பிள்ளைய பொருளாதாரம் மேம்படும் ஆர்டிகல் த்ரீ செவன்டி பத்தி ஆப்போசிஷன் வந்து ரொம்ப சொல்றாங்க நாங்க வந்தோம் இதை எடுத்துருவோம் இதே வந்து ஃபருக் அப்துல்லா ஒரு பிஃபோர் ஆர்டிக்கல் வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாண்ணாலேயும்

இதுவரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் நீதி கிடைக்காத மக்களுக்கு நீதியை உறுதி செய்திருப்பது இந்த ரத்தின் வாயிலாக நடந்திருக்கு அந்த மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைவதும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த முன்னூத்தி எழுபது இன்னும் அஞ்சு வருஷக்கான ஒரே உதாரணம் தான் உங்களுக்கு சொன்னேன் ஸ்ரீநகரினுடைய அமைதி என்பது இன்று சுற்றுலாத் துறையினுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டு இருப்பதைப் போல் அந்த பிராந்தியத்தினுடைய மாநிலத்தினுடைய பியூட்டியினுடைய வள வளர்ச்சிக்கு முன்னூற்றி எழுபது பிரிவினுடைய ரத்து என்பது மிகப்பெரிய அளவில் உத்திருக்குங்க தேங்க் யூங்க இந்த இந்த கோட் மட்டும் நீங்க பாத்துருங்க கார்பன் சீனியர் அண்ணா பதட்டமான அரசியலோட கொஞ்சம் இதுக்கு சீனியர் அண்ணா